ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் மீந்து போன இட்லியை வச்சு சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறோங்க. ஈவினிங் டயத்துக்கு வந்து ஸ்கூல் விட்டு வர்றப்போ குழந்தைகளுக்கு சூப்பராக டக்குன்னு ஈஸியாக நம்ம இந்த ஸ்நாக்ஸ் வச்சு செஞ்சு கொடுத்துர்லாங்க. அதுக்கு நான் காலையில் செஞ்ச மீந்து போன இட்லி வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை வந்து நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா இப்படி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் திருப்பி இது போல் ஒரு கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போ ரெண்டாக இது போல் கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம இது இது போல் விரல் நேரத்துக்கு விரல் நேரத்துக்கு வந்து நம்ம இது போல் கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்மளுக்கு தனித்தனியாக இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க அந்த ஸ்நாக்ஸு. டக்குன்னு நம்ம செய்யலாங்க இது ஈஸியாக. பாருங்கள், இப்படி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம இட்லியாக கொடுத்தா குழந்தைங்க உப்புமாவோ இல்லை வேறு எதுவும் தாளித்து கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. இது போல் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா எதில் செஞ்சோம் அப்படின்னே தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. சொன்னா தான் தெரியுங்க இட்லியில் செஞ்சது அப்படின்னு சொல்லி. இது போல் நம்ம கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போலயே நம்ம எல்லா இட்லியும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், இட்லி சூப்பராக நம்மளுக்கு சூடு ஆறின பின்னாடி கூட ஜம்ப் ஆகிறது போல் சாஃப்டாக இருக்குங்க. இப்படி எப்படி மாவு அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறேங்க. ரேஷன் அரிசிலையும் எப்படி மாவு அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சாஃப்டாக இட்லி வரக்கு பந்து வந்தால் மாவு அரைக்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கிறேங்க. தேவைப்படுச்சுன்னா நீங்கள் உள்ளே போய் பார்த்துக்கோங்க. சேனலுக்குள்ளே போனீங்கன்னா இருக்குங்க. இப்போ இதை தனியாக வந்து நம்ம எடுத்து வச்சிடலாங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பச்சரிசி மாவு தான் சேர்த்துறேங்க. எந்த அரிசி மாவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்திக்கலாங்க. பச்சரிசி மாவு சேர்த்துனா நல்லா ஒரு கிறிஸ்பியாக நம்மளுக்கு வருங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்குறேங்க. இது கூடவே நான் வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எடுக்கிற இட்லி பொறுத்து வந்து நீங்கள் உங்களுக்கு காரம் எப்படி வந்து காரம் தேவைப்படுமோ அதை பொறுத்து வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கு எடுத்துருக்குறேங்க. அதை நல்லா நம்ம தேய்ச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. இது போல் நல்லா தேய்ச்சிட்டு சேர்த்தோம்னா நல்லா மணமாக இருக்குங்க. அதனால் இதை தேய்ச்சிட்டு சேர்த்துக்கலாங்க நம்ம. கூடவே கொஞ்சமாக மல் மல்லி இலையும் கருவேப்பிலையும் பொடுசாக நறுக்கி வச்சுக்கிறதையும் சேர்த்துக்கலாங்க நம்ம.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுலேயே நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடல மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுறலாங்க. இது போல் ஈவனாக மிக்ஸ் ஆகி வர மாதிரி நம்ம கலந்து விட்டுலாங்க. இதை கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நாம் பஜ்ஜி மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து அதுவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து பஜ்ஜி மாவு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எப்படி இட்லி எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து வந்து சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம ஈவனாக இது போல் எல்லாமே கலந்து வரும்படி கலந்து விட்டுட்டு இப்போது இதில் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அதை கலந்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா நம்ம கலந்து விட்டுறலாங்க. இது பஜ்ஜி மாவு பார்த்த விட கொஞ்சம் வந்து இது போல் லிக்விட்டாக இருக்கிற மாதிரி தண்ணி போல் நம்ம கரைச்சி எடுத்துக்கணுங்க. இன்னுமே கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க நான். இது உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதான்னு டேஸ்ட்டு பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நமக்கு இட்லிலையும் வந்து உப்பு இருக்குங்க. நாம் இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இப்போ அதில் நாம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா நம்மளுக்கு காஞ்சி வரட்டுங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிட்டுருக்கட்டுங்க. நம்ம வந்து இந்த வெட்டி வச்சுக்கிற இட்லி வந்து இப்போ இதுக்குள்ளே இது போல் சேர்த்துக்கலாங்க. இது வந்து நம்மளுக்கு தண்ணி மாதிரி இருக்கிறதுக்கு அது வந்து உள்ளே உறிஞ்சிக்குங்க. உறிஞ்சிறப்ப வந்து நம்மளுக்கு அந்த உள்ளே வந்து அந்த காரம் உப்பு எல்லாமே அந்த இட்லிக்குள்ளே வந்து இறங்கிக்குங்க. இது போல் நம்ம அதை பெரட்டி பெரட்டி விடணுங்க.
அதனால தான் நம்ம வந்து தண்ணி மாதிரி வந்து பஜ்ஜி மாவு மாதிரி கரைக்காமல் தண்ணி மாதிரி கரைக்க சொன்னதுங்க. இது போல் எல்லாத்தையுமே நம்ம இதுக்குள்ளே இது போல் தான் பெரட்டி பெரட்டி விட்டு எடுத்துக்கணுங்க. இப்போ எண்ணெய் நல்லா நம்மளுக்கு காஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து இந்த பெரட்டி வச்சுக்கிறத நம்ம இது போல் எடுத்து இதுக்குள்ளே நம்ம எப்படி பஜ்ஜிக்கு சேர்ப்போமோ அது போலயே சேர்த்துக்கலாங்க. அடுப்பை வந்து எல்லாம் நல்லா காஞ்ச முன்னாடி மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கணுங்க. பார்த்து எனக்கு இந்நேரம் ஸ்டாண்டு வந்து தட்டி விட்டுருச்சுங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. எண்ணெய் பட்டதுனால ஸ்லிப் ஆயிடுச்சுங்க, எது ஆகலை ஒன்றும். இது போல் உள்ளே வந்து எவ்வளோ சேர்த்த முடியுமோ அந்தளவுக்கு வந்து நாம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம ஒரு சைடு பொரிஞ்சதும் இன்னொரு சைடு வந்து திருப்பி விடணுங்க. நல்லா பொன்னிறமாக நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக இது வந்து பொரிஞ்சு வருங்க. இது போல் திருப்பி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நாம் வந்து இதை எடுத்துக்கலாங்க. எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம நம்மளுக்கு கடல மாவு அரிசி மாவு சேர்த்துருக்கனால ரொம்ப கிறிஸ்பியாக அதிக எண்ணெயெல்லாம் இழுக்காதுங்க. இது இட்லிங்கிறனால எண்ணெய் இழுக்கணும்னு நீங்கள் நினைக்காதீங்க, கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்காதுங்க. திருப்பி அது போலவே நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்க, திருப்பி நம்ம அது போலயே போட்டுட்டு உள்ளே வந்து இட்லி சேர்த்துட்டு இது போல் பெரட்டி பெரட்டி நம்ம பாருங்க, இது போல் நல்லா எல்லா சைடும் ஈவனாக மாவு வந்து உறிஞ்சி வர அளவுக்கு பெரட்டி விட்டு நம்ம எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம டக்குன்னு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு.
பாருங்கள், எனக்கு கலந்த மாவு வந்து அந்த மூணு இட்லிக்கு வந்து கரெக்டாக சரியாக போச்சுங்க. மீதம் இல்லாமல் இந்த அளவு முறையில் கலந்திங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட் ஆகாமல் கரெக்டாக இருக்குங்க. மாவு மீதம் இருந்தாலும் நீங்கள் வந்து கூட கொஞ்சம் பஜ்ஜி மாவு சேர்த்து ஒரு வெங்காயம் அரிஞ்சு போட்டு பக்கோடா மாதிரி போட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க அதுவும். பாருங்கள், மீந்து போன இட்லியை வச்சு நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ மணமாக. இங்கே பாருங்கள், மொறு மொறுன்னு நான் பிச்சு காட்டுற பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. நீங்கள் எண்ணெய் இழுக்கும் அப்படின்னு சொல்லியெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. பாருங்கள், எண்ணெய் எல்லாம் வந்து நம்ம பஜ்ஜிக்கு இழுக்கிறத விட கம்மியாக தான் இருக்குங்க. எண்ணெயெல்லாம் இழுக்காதுங்க உங்களுக்கு. சூப்பராக நம்ம இது போல் ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைகளுக்கு ஈவினிங் டயத்தில் ஸ்கூல் விட்டு வரப்போ செஞ்சு கொடுக்கலாங்க. சூப்பரான பக்கோடா இல்லைன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எப்படி வேணால் சொல்லிக்கலாங்க. நம்ம இது கூட நம்ம வந்து தக்காளி சாஸ் வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து கொடுக்கலாங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரை கொடுக்குற மாதிரியே இல்லை சட்னி எப்படி உங்கள் சாய்ஸோ அது போல் வந்து நம்ம இதை கொடுக்கலாங்க குழந்தைகளுக்கு. சும்மாவே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ரேணுகா வீட்டு சமையலை பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.